செல்லம்மா சீரியலில் இப்போ வந்து சித்து ஜானகி அம்மாட்ட எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா அவள் யோகியதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அப்பா யாருன்னு மறைக்கிறா அப்படின்னா அவள் என்னமோ தப்பு பண்ணுறான்னு அர்த்தம். இந்த அளவுக்கு அவளை நம்புனீங்கல்ல, எப்படி ஏமாத்திட்டா பார்த்தீங்களா, உங்களையும் சேர்த்து ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இது எல்லாமே பின்னாடி நின்று மேகா கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதை எப்படியோ சரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லி ஜானகி கிட்ட போய் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கே என்னோட அப்பா சரவணன் தான் இப்போ தான் எனக்கு தெரியும், அவங்களே அதுக்குள்ளே கண்டுபிடிச்சி நான் மறைச்சிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் யார்கிட்டேயும் மறைக்கல, நான் என்ன தப்பு பண்ணேன் சின்ன வயசில் வந்து இந்த மாதிரி அப்பாவை மாற்றினதுக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொல்லி ஜானகிட்ட வந்து அழுறாங்க, நடிக்கிறாங்க மேகா. நீங்களாவது என்ன நம்புறீங்களா, எனக்கு நீங்கள் நம்பினா போதும், எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஜானகிட்ட டைலாக்லாம் பேச உடனே அவங்க சொல்கிறாங்க, நீ என்னம்மா பண்ணுவ, உன்னோட தப்பு இல்லை, நீ என்னோட பொண்ணு மாதிரி, நான் உன்னை நம்பாமல் யாரை நம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா வந்து மேகா கிட்ட வந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஸோ மேகாக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்படியோ ஜானகி அம்மாவை ஏமாத்தியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த என்ன திருப்பங்கள் நடக்க போகுது இந்த சீரியல் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.